அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ரொம்ப நாட்களாக இருந்த ஒரு எதிர்பார்ப்பு தற்போது நிஜமாக போகுது அப்படின்றது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்குது. அது என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதான்டா பிக் பாஸ் நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினராக போவார் அப்படின்னு நம்மளுடைய வீடியோக்கு கீழே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த ஒரு செய்தி கமலஹாசன் இருந்த காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குற வரைக்குமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு தான் இருக்குது. அதாவது சீமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக போக போறாரு அப்படின்றதும் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் நமக்கு அவ்வப்போது கிடைச்சிட்டு இருந்தாலுமே இது சம்பந்தமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கே வரல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இப்படி இருந்த வேலையில தான் தற்போது பிக் பாஸ் உடைய ஃபைனல்ஸுக்கு சீமான் அவர்கள் வரப்போறாரு அப்படின்ற ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டும் அதற்கு பிறகு இதற்கு சீமான் சம்மதிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது கிடைச்சிருக்கு. விஜய் சேதுபதி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீமானிடம் பல முறை பேசிதான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வருவதற்கு சம்மதமே தெரிவிக்க வச்சிருக்காரு அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக சீமான் பல முறை தவிர்த்துமே விஜய் டிவி இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் இடத்துலையும் சீமான் அவர்களுக்கு நெருக்கமானவங்க மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா சீமானை இந்த நிகழ்ச்சிக்கு அனுப்புமாறும் அதற்கு பிறகு சீமான் அவர்களுடைய வருகையை நாங்கள் ஸ்பெஷலாக மாற்றி நாம் தமிழர் கட்சிக்கு ஆதாயமும் நாங்கள் தேடித்தரோம் அப்படின்ற ஒரு சில பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் தற்போது சீமான் இந்த ஒரு விஷயத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்காரு. இந்த வாரம் மட்டும்தான் கடைசி வாரம் அப்படின்னும் அடுத்த வாரம் முழுக்க ஃபைனல்ஸ் வாரம் அப்படின்னு பிக் பாஸ் பார்க்குற அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க வேலையில தான் தற்போது சீமான் சிறப்பு விருந்தினராக மட்டும் இல்லாம பிக் பாஸ் உடைய டைட்டில் வினராக அனௌன்ஸ் பண்ற அதே மேடையில சீமானும் இருக்கிற மாதிரி விஜய் டிவி தற்போது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்றத பேசி நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளான இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனையும் சம்மதம் தெரிவிக்க வச்சுதான் சீமான் இடத்துலயே அப்ரோச்சும் பண்ணியிருக்காங்க. இதற்கு சீமான் சம்மதம் தெரிவித்த நிலையில இந்த வார இறுதியிலேயோ அல்லது அடுத்த வார இறுதியிலேயோ இது சம்பந்தமான ஷூட்டிங்கும் தொடர போறாங்க. நிச்சயமாக சீமான் போற அந்த ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா எல்லா புகைப்படங்களுமே வெளியாகும். எல்லா புகைப்படங்களுமே வெளியாகிய பிறகு இந்த தகவல் குறித்த முழு விவரங்களையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.